வணக்கம் நண்பர்களே, நான் Vietnam இலிருந்து உங்கள் அன்பு தமாம் பாலா. இது Bala Win Jothida Neram. இந்த வாரத்துக்கான என்னுடைய ஜோதிட பதிவு. நண்பர்களே, நம்ம ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள், உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்தில் சனி ஆட்சி, சந்திரன் ஆட்சி, இது போல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருக்கும்போது அந்த கிரகங்களுடைய தசாபுக்திகள் வந்தால் அது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மேன்மையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட புத்தகங்களில் சொல்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த தசாபுக்தி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஒரு தசாபுக்தியில் அந்தரங்களில் தசாபுக்தி தசை, அதை விட்டு அடுத்தது புக்தி, அந்த புக்தியில் உங்களுக்கு அந்த ஆட்சி கிரகம் வரும்போது நமக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவத்தில் நம்ம உணரலாம். எனக்கு சுக்கிரதசை வந்தபோது அந்த சுக்கிரதசையில் இருந்த சந்திரபுக்தி மற்றும் சனி புக்திகளில் நல்லது ஒரு டெவலப்மெண்ட்ஸு உண்டாச்சு. அதே சமயத்தில் சந்திரனுடைய தசையே வரும்போது அதில் சில வேலை மாறுதல்கள், மற்ற பிளெஸிங் இன் டிஸ்கைஸ்ன்னு சொல்லுவாங்க, சில சிறு பிரச்சனைகள் மாதிரி வந்து அந்த பிரச்சனைகள் மூலமாக வேறு சில அனுபவங்கள், வேறு சில லாங் டேர்ம்னு சொல்லக்கூடிய நீண்ட காலத்துக்கு வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சந்திர தசைங்கிறது எட்டாவது லக்னத்துலேருந்து எட்டாம் தசை, லக்னத்துலேருந்து எட்டாவது வீடு, எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய திசை எட்டாம் அதிபதி தசையாக இருக்கும்போது அது ஆட்சி உச்சமாக இருந்தாலும் அது சில பிரச்சனைகளை உண்டாக்கலாம். ஆனால் முடிவு நமக்கு நல்லபடியாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லை, நமக்கு நடக்கக்கூடிய தசையின் நாயகன் சுக்கிரனோ இல்லாட்டி செவ்வாயோ இல்லாட்டி சூரியனோ, அந்த தசை நாயகன் அந்த ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு குருவினுடைய பார்வை பெற்றிருந்தால் அந்த தசையானது நல்ல விதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தனு லக்னத்துக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் குரு தசை நல்லது, ஆனால் தனு லக்னத்துக்கு சுக்கிர தசை எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே சுக்கிரன் உங்களுக்கு ஜாதகத்தில் குருவினுடைய பார்வை பெற்றிருந்தால் அது நமக்கு நல்ல திசையாக அமையலாம். இப்போ நம்ம 2024 ஆண்டு அதனுடைய முடிவில் இருக்கோம். இன்னைக்கு தேதி 29, இன்னும் 2 நாளில் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த கடந்த ஆண்டு 2024 8 அது சனியினுடைய ஆதிக்கத்தில் இருந்தது. வரக்கூடிய ஆண்டு 2025 எல்லாம் நம்ம கூட்டினாலும் 9 வருது, அது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்குது. அது வரக்கூடிய ஆண்டு நம்முடைய நண்பர்கள் அனைவர்களுக்கும் மிக சிறப்பான ஆண்டாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இறைவனை வேண்டிக்கிறேன்.
நண்பர்களே, ஒரு தனி மனித வாழ்க்கையில் ஒரு பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லுவாங்க. அதுபோல் ஒரு பிஸ்னஸோ இல்லாட்டி தனிப்பட்ட வாழ்க்கையிலையோ வெற்றி அடையிறதுக்கு எல்லா விதங்களையும் நம்ம வந்து பிரபஞ்சத்திலேருந்து நம்முடைய சக்தியை நம்ம பெறலாம். அதற்கு அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி, பாமிஸ்ட்ரி, மற்றபடி கோச்சிங், மேனிஃபெஸ்டேஷன், எந்த வகையிலையும் நம்ம வந்து இதுக்கு வேண்டிய வெற்றியை அடையிறதுக்கு வேண்டிய வழிமுறைகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது உங்களுடைய ஜாதகம் மற்றபடி வேறு விஷயங்களில் வந்து உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்யறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். மற்றபடி அடுத்து Bala Win Jothida Neram பதிவில் நம்ம சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், பை பாய்.